உருளைக்கிழங்கு பறுக்கிறதை வந்து ஹிந்திக்காரர் பாருங்க. ஏன்னா நாங்கள் தேங்காய் வச்சு விற்கிறோம்.
டிவியில போடுறியா?
அவைகிட்ட போய் கதைச்சு பார்ப்போம் தேங்காய் விலையில எப்படின்னு சொல்லி.
இங்க ஒரு நான் வாங்கிட்டு போயிடுறேன்.
வீடியோ எடுக்கலாமோ?
தாராளமாக எடுக்கலாம்.
பேட்டி தருவீங்களோ?
ஆ ஆ சரி சொல்லிடுங்கண்ணா, பேட்டி கொடுக்குறீங்க.
பேட்டி தரீங்களோ? தேங்காய்
எனக்கெல்லாம் ஒன்றும் பேட்டி கொடுக்க தெரியாது.
என்ன சொல்லணும் சொல்லு.
உங்களோட தேங்காய் விலையில என்ன மாதிரி இருக்கு? என்னென்ன விலையில இருக்கு தேங்காய்கள்?
விலையா 20 ரூபாயில் இருக்குது, 15 ரூபாயில் இருக்குது.
ம்,
எடை என்ன விலைன்னா?
இடம் 27.
எடைக்கு வந்து 27 ஒரு கிலோ.
ஒரு கிலோக்கு. ஆஹா,
27 வரையிலிருந்து 30 வரைக்கும்.
30 வரைக்கும்.
ஆ சைஸ் எப்படியோ அதை பொறுத்து
அப்போ நீங்கள் கிலோ கணக்கெலாம் கொடுக்குறதோ தேங்காய்?
கிலோ
இல்லை வந்து 30 ரூபா தம்பி.
ஆஹா,
கிலோ கணக்குலையும் கொடுக்குறோம், பீஸ் ரேட்லையும் கொடுக்குறோம்.
பீஸு கணக்கில் கொடுக்குறது.
ஆ
விலை கூடினா, அதாவது என்ன விலைக்கு கூட இருக்குது உங்கள்கிட்ட? 35 ரூபா தாண்டி போயிருக்கிறோம், 30 ரூபா தாண்டி எல்லாம் தேங்காய் விற்பனை ஆகிருக்கிறோம்.
எடைக்கு போட்டால் காய் 30 ரூபா வரும்.
ஆஹா, இல்லைப்பா, ஒரு கிலோ வந்து 30 ரூபான்றதை தாண்டி அப்படியும் விற்பனை ஆயிருக்கு ஒரு காலத்தில். இப்போ சீசனாக கூடி குறையுமோ தேங்காய் விலை?
அதாவது ஒரு லோடுன்னா உனக்கு 3000 4000 வருதுல்ல, அப்படியே வேப்பரிச்சில் எடை போட்டு போடுறது.
ம்,
சில்லறையாக போடுறது வந்து இதுதான் காய் பெருசுன்னு நாங்கள் போடுறோம்.
ஆஹா
இது வந்து நாங்கள் 20 ரூபாய்க்கு போடுறோம். ஆனால் எடை போட்டால் 700 கிராம் 800 கிராம் தான் வரும். அந்த 30 ரூபா கணக்கு வச்சு நாங்கள் விற்போம்.
ஆஹா ஆஹா, புரியுது.
புரியுதா?
ம்
இப்போ இது வந்து போட்டோம்னா உனக்கு 1 கிலோ வராது.
ம்,
அப்படி 1 கிலோ காய் வந்ததுன்னா இன்னைக்கு இங்கே வாங்க மாட்டாங்க, 30 ரூபா கொடுத்து வாங்க மாட்டாங்க.
ஆஹா
1 கிலோ கம்மியாக இருந்தால் தான் காய் வாங்குவாங்க.
ஆஹா,
அதனால் எடைக்கு வந்து ஆகரேஸ் வருது வாங்குறாங்க. பெரிய காய் எடுத்து போட்டால் ஒன்று 1 கிலோ வந்து வச்சுக்க, இன்னைக்கு 30 ரூபா வருது, 30 ரூபாய்க்கு வாங்க மாட்டாங்க, 20 ரூபாய்க்கு தான் கேட்பாங்க.
ம், ஆஹா,
அப்போ காசு போகத்தான் செய்யும், நம்ம காசு போயிடும்.
சரி சரி.
அதனால் எடைக்கு வந்து பெரிய காய் வாங்க மாட்டாங்க, பொறுக்கி வாங்க மாட்டாங்க பெருசாக. அப்புறம் வீட்டுக்கு வாங்குறவங்க கடைக்கு வாங்குறவங்களாம் இது எடைக்கு வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க.
நீங்கள் தேங்காய் மொத்த வியாபாரமா சில்லறை வியாபாரம் செய்கிறீங்களோ?
இது நாங்கள் மொத்த வியாபாரம் பண்ணுறவங்ககிட்ட வாங்கி சில்லறை வியாபாரம் பண்ணுறோம்.
சில்லறை வியாபாரம். இங்கே கொண்டு வர மொத்த வியாபாரி கூடுதலாக இந்த தென்னம் தோப்புகளில் இருந்து வர தேங்காய்களோ இல்லாட்டி அவையல் வேறு யார்ட்டையும் வாங்குவீங்கமோ?
அவியில அங்கே காட்டுக்குள்ளே வாங்கி புரோக்கர் வச்சு காய் வாங்கி எடுத்து கொண்டாந்து தோட்டத்தில் போட்டு உரிச்சு கொண்டு வருவாங்க.
ஆஹா,
பெருசாக வந்துருச்சுன்னா அவங்களுக்கு லாபம் கட்டு, கொஞ்சம் சைஸாக போச்சுன்னா லாபம் கட்டாது.
சரி சரி சரி.
அவங்களும் வந்து ஓர்ஸாக வாங்கிட்டு வந்து ஓர்ஸாக போடுறது அங்கே. இப்போ எங்களுக்கு வந்து அவங்க வந்து நாங்கள் மூட்டையை வாங்கிக்குவோம் ரெகுலராக கொடுக்குறதுனால.
ஆ, ம்,
இன்றைக்கி பெரிய காய் வேணும் சின்ன காய் வேணும், ரகத்தை வேறையாக பிரிச்சிருவாங்க, இது வேறையாக பிரிச்சிருவாங்க, அது வேறையாக பிரிச்சிருவாங்க, இது வேறையாக பிரிச்சிருவாங்க.
புரியுது.
இது ஒரு ரேட்டு.
இது ஒரு ரேட்டு, இது ஒரு ரேட்டு. இப்படி நாங்கள் பிரிச்சுக்கிறோம்.
இது என்ன விலை? இப்படி இந்த தேங்காய் போகும்
இது வந்து எங்களுக்கு 15 ரூபாய்க்கு இன்றைக்கி வருது.
15 ரூபா. அது உங்களுக்கு லாபமா நட்டமா இல்லாட்டி கணக்கு சராசரி?
அது விற்று 1 ரூபா லாபம் வச்சு விற்கலாம், கிடச்சி காசால் விற்கலாம். ஒரு நாள் 2 நாள் ஆயிடுச்சுன்னா அப்போ நட்டத்துக்கு கூட போவோம்.
ஓ ம்
இன்றைக்கி விற்றுட்டா லாபம், இன்றைக்கி விற்கலைன்னா அது நட்டம்தான்.
நட்டம்.
காய் சைஸ் ஆயிரும்.
ஆஹா.
காய் வந்து சைஸ் குறையும், வெயிட்டு குறையும், வெயிட்டு குறையும், சைஸும் குறையும்.
வெயிட்டு குறைஞ்சிரும் முள்ளுக்கு. ஆஹா.
இந்த மாதிரிக்கு இது.
சாய் விற்பனையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே ஒரு அம்மாண்ட கடை. மற்றது இங்கால வந்து அரிசி மண்டின்னு சொல்லி அரிசி குடோன் இங்காலயம் இருக்குது. 11 மணிக்கு தானே இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை நான் அப்புறம் வர முடிஞ்சால் வந்து காட்டுறேன். இங்காலயம் இருக்குது பாருங்க, கேஜி காய்கறி கடை. அந்த இங்காலயம் அந்த சின்ன சின்ன சந்தைகள், சில்லறை வியாபார கடைகள். இப்படியே போய் பார்ப்போம். இல்லை பாருங்க, ஒரு பாட்டி ஒரு ஆள் வெள்ளார வச்சு விற்கிறா.
Kerala வல்லாறு பார்க்க வந்தியா?
சும்மா பார்க்க வந்தேன் நான் பாட்டி. ஆமாம்
கீரை வாங்கலையா? கீரை வாங்கிக்கோங்க. பொரியல் பண்ண.
பாருங்க வெள்ளார பொடி. இங்கால கிழிச்சு வந்து மாங்க அது பழமாக்கி விற்கிறோம். இதில் கொய்யா பழம், இங்கால கச்சான், இங்கால ரொம்ப பப்பா பழம், அங்கால வந்து வாட்டர்மெலன், நெல்லிக்காய், பூக்கள் எல்லாம் இருக்குது. இதில் ஒருத்தரும் பாருங்க மரக்கறிகளை ஏற்றி கொண்டு போயினோம். இங்கால கூடுதலாக இல உலையெல்லாம், இல உலையெல்லாம்னு சொன்னால் இந்த கீரை வகைகள், புதினா, மல்லி, கருவேப்பமில்லை, இங்கால மரக்கறி. இது பாருங்க சின்ன கத்தரிக்காய், பெரிய பீட்ரூட், சவ் சவ், கறி மிளகாய். இங்கே ஒருத்தன் வாங்கி கொண்டு போய் நான் மரக்கறி. இங்கே இது பாகற்காய், இஞ்சி, தேசி பழம். அண்ணா தேசி பழம் எவ்வளோ? ஒரு கிலோ? ஒரு கிலோ தேசி எவ்வளவு? 140ஆ? 140 ரூபாவாம். கீரையில் பாருங்க எவ்வளோ வகை இருக்காண்டு. பச்சை, சிவப்பு, சின்ன கீரை, இஞ்சாலே ஒன்று இருக்குது. புதினா இல்லை, ஓ மல்லி இல்லை, மல்லி இல்லை. இது வந்து உள்ளி.
இது இந்தியாலய மரக்கறியா சுடியான சுவையான பருத்திப்பால். பருத்திப்பால் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குமான்னு. ஆனால் இது என்னென்ன இது பருத்திப்பாலோ? கொண்டு தாங்க,
ஆத்திரமா சுடாமா
ஆற்றி தாங்க.
ஆத்திரா.
ஓ இப்போ பார்க்கலாமோ? பார்க்கலாமோ? பார்ப்போம். இதுதான் பருத்திப்பாலாம். பாருங்க, தேங்காய் விற்பனையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே ஒரு அம்மா அந்த கடை. மற்றது இந்தியாவில் வந்து அரிசி மண்டின்னு சொல்லி அரிசி குடோன். 11 மணிக்கு தானே இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை நான் அப்புறம் வர முடிஞ்சால் வந்து காட்டுறேன். இந்தியாவிலும் இருக்குது பாருங்க, கேஜி காய்கறி கடை. அந்த இந்தியாவிலும் அந்த சின்ன சின்ன சந்தைகள், சில்லறை வியாபார கடைகள். இப்படியே போய் பார்ப்போம்.
வல்லாறு வல்லாறு வல்லாறு
இல்லை பாருங்க, ஒரு பாட்டி ஒரு ஆள் வெள்ளார வச்சு விற்கிறா.
Kerala வல்லாறு.
சும்மா பார்க்க வந்தேன் நான் பாட்டி.
பார்க்க வந்தியா?
ஆமாம்
கீரை வாங்கிலையா? கீரை வாங்கிட்டு போங்க. பொரியல் பண்ண.
பாருங்க, வெள்ளார பொடி இங்கால கிழிச்சு வந்து மாங்காய் அது பழமாக்கி விற்கிறோம்.
பொரியல் பண்ணுறதா?
இதில் கொய்யா பழம், இங்கால கச்சான், இங்கால ரொம்ப பப்பா பழம், அங்கால வந்து வாட்டர்மெலன், நெல்லிக்காய், பூக்கள் எல்லாம் இருக்குது. இதில் ஒருத்தரும் பாருங்க மரக்கறிகளை ஏற்றி கொண்டு போயினோம். இங்கால கூடுதலாக இல உலையெல்லாம், இல உலையெல்லாம்னு சொன்னால் இந்த கீரை வகைகள், புதினா, மல்லி, கருவேப்பமில்லை, இங்கால மரக்கறி. இது பாருங்க சின்ன கத்தரிக்காய், பெரிய பீட்ரூட், சவ் சவ், கறி மிளகாய். இங்கே ஒருத்தன் வாங்கி கொண்டு போய் நான் மரக்கறி. இங்கே இது பாகற்காய், இஞ்சி, தேசி பழம். ஆனால் தேசி பழம் எவ்வளோ? ஒரு கிலோ? ஒரு கிலோ தேசி எவ்வளவு? 140? 140 ரூபாவாம். கீரையில் பாருங்க எவ்வளோ வகை இருக்குண்டு. பச்சை, சிவப்பு, சின்ன கீரை, இஞ்சாலே ஒன்று இருக்குது. புதினா இல்லை, ஓ மல்லி இல்லை, மல்லி இல்லை. இது வந்து உள்ளி.
இது இந்தியாலய மரக்கறிகள். சுடியான சுவையான பருத்திப்பால். பருத்திப்பால் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குமான்னு. ஆனால் இது என்னென்ன இது பருத்திப்பாலோ? கொண்டு தாங்க,
ஆத்திரமா சுடாமா
ஆட்டி தாங்க.
ஆத்திரா.
ஓ இப்போ பார்க்கலாமோ? பார்க்கலாமோ? பார்ப்போம். இதுதான் பருத்திப்பாலா? பருத்திப்பால் பாருங்க, நல்லா தான் இருக்குது. பல வகைகள் கேரட் எல்லாம் பாருங்க, சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிருக்கணும். பப்பா பழம், முருங்கையில். முருங்கையில் என்ன படி, எவ்வளோம்மா ஒரு படி?
30 ரூபா ரெண்டு.
ரெண்டு கட்டு 30 ரூபா. கட்டு 30 ரூபா. தேங்காய், இங்கால உடுப்புகள், இங்கால அப்படியே மரக்கறிகள். என்னண்டா இந்த இடத்துல வந்து இப்போ தமிழாக்களை விட ஹிந்திக்காரர்கிட்ட எண்ணிக்கை கூடிக்கொண்டு வருது. தமிழர்களை உஷாரா இருங்கோ. இங்கே பாருங்கோ, இந்த சாமான் வாங்கி கொண்டு போகிற சனத்தை பாருங்க, இவ்வளோ வந்து இதுல எல்லாம் மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து வச்சுக்கிறேன் நான். இதெல்லாம் வந்து 11 மணிக்கே எல்லாம் படுவினம். இங்கே பப்பா பழம், தேசி பழம், கத்தி, கோடாரி, திருப்பலகை. இந்த பக்கம் வந்து பல வகைகள் வச்சிருக்கணும். இங்காலே மரக்கறி கடை, தக்காளி கடை. இது பாருங்க, குடும்பத்தோடய இங்கே வந்து சேர்ந்துட்டோம். உள்ளி, தக்காளி, வாழையில.
அந்த பக்கமும் சந்தை இருக்குது, இங்காலயம் சந்தை. அந்த பக்கம் போய் பார்ப்போம் அப்படி இருக்குமாண்டு. இங்காலயம் பாருங்க, மரக்கறி கடைகள், கொத்தவரங்காய் எடுத்து எடுத்து போடுறா, வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி. அந்த பக்கம் பாருங்க வெங்காயம் மூட்டைகள் இல்லாமல் இருக்குது. நாங்கள் அப்படி அங்கால மீன் சந்தை இருக்காம அதை பார்க்க போவோம். தேசி பழம் நிறைய வருது இந்த காலத்தில். எவ்வளோ பேர் பாருங்க. தேங்காய் வச்சு விற்கிற ஒரு பாட்டி. இந்த ரோட்டில் வாகன நெரிசல் மாதிரி பாருங்க, இதில் கடும் நெரிசல். உண்மையில எனக்கு இதுதான் முதல் அனுபவம் இப்படியான சந்தை பார்க்குறது. பெட்டாவில் பார்த்துருக்குறேன், colombo இல் எங்கட கோயம்புத்தூரில் பார்த்துருக்கிறேன். கோயம்புத்தூரில் வந்து ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். இங்கே வாகனங்கள் எல்லாம் போய் வாரத்தில் கொஞ்சம் அந்த வாகன நெரிசல் கூட. தக்காளியா பெட்டியில் அடுக்கி வச்சிருக்கேன். இங்கே தக்காளி, பச்சை மிளகாய், இங்காலும் இருக்கு பாருங்க. சந்தை போய்கொண்டே இருக்குது. சந்தைக்கு ஒரு முடிவில்லை போல. வணக்கம். இங்கே பாருங்க. வணக்கம். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து கொத்தமல்லியில, இங்கே புதினாயில, இதெல்லாம் தோட்டத்துல விளைகிறது போல.
பொட்டாஸ் பொட்டாஸ்
எல்லாம் ஹிந்திக்காரங்களா இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அப்படியே நேராக போவோம். நேராக வந்து மீன் சந்தை இருக்குதாம். இங்கால மரக்கறி சந்தை, இது வந்து இலகுழல் சந்தை. வாங்கி கொண்டு போய் நம்ம பாருங்க. இதுல பாருங்க உருளைக்கிழங்கு எல்லாம் பறிக்கணும். உருளைக்கிழங்கு பறிக்கிறதை வந்து ஹிந்திக்காரர் பாருங்க. ஏன்னா நாங்கள் வடக்கு பக்கம் வந்து கூடுதலாக உருளைக்கிழங்கு தான் சாப்பிடுவினோம். அள்ளி கொண்டு போறாங்க.
அதில் பாருங்க ஒரு டேங்க் கொண்டு காட்டி கொண்டு இருக்கணும், தண்ணி தொட்டி, இல்லை நீர் தொட்டி. இங்கால தக்காளி, அண்ணன் ஒரு ஆள் மரக்கறி காட்டி கொண்டு போகிறார். இங்கால தேசிப்பழம், இங்கால வந்து சின்ன கருவாடு வச்சு விற்கணும். நெத்தலி, உள்ளி, புளி, இங்கால கோவா, பச்சை மிளகாய். இங்கால பாருங்க இந்த தானிய வகைகள் சின்ன சின்ன பேக்கெட் பொதி செய்து விற்கணும். ஒவ்வொரு ஒரு வகையான தானியங்களும் இருக்குது. உள்ளி, எங்கேயோ மீன் இந்த மண்ணம் அடிக்கிறது எங்கேயோ தெரியல. இங்கால பாருங்க மீன் சந்தை தொடங்குது. மீன்கள் வெட்டி கொடுக்கிறேன் பாருங்க. இந்த சிறுவன் எப்படி மீன் உறைஞ்சிறான். இது கடல் மீனோ உப்பு தண்ணி மீனோ தெரியல. இரண்டா இங்கே வந்து கடல் இல்லை. இந்தியாவில் எப்படியே மீன் வெட்டி கொடுக்குற இடம் பாருங்க. மீன் வெட்டி கொடுக்குற இடம், சின்ன மீன் பெரிய மீன். போய் பார்க்கறதுக்கு இடம் இல்லைன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது என்ன கடல் மீனா ஆத்து மீனா? ஆத்து மீனா. அங்கே திருப்பூர்ல இல்லை, திருப்பூர் மீனா?
Dam dam
dam மீன். என்ன பேர் இந்த மீனுக்கு?
பாறை
பாறை. ஆத்துப்பாறை, ஆத்துல வாருது
டேமில் வர்றது.
டேமில் பாறை மீனா. சரி ஐயா. இந்தியாவில் ஒருத்தர் வெட்டி கொண்டே இருக்கிறேன் பாருங்க. சின்ன பிள்ளைகள் எல்லாமே இந்த வெட்டி நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே லீவ் வண்டத்தில் வந்து வெட்டிக்கிறேன் பாருங்க. எல்லாம் ஆற்று மீன், இந்த டேமில் வரும், அதில் வர மீன். ஆனால் பார்க்க சில அது வித்தியாசமாக இருக்கு. அங்கால பாருங்க ஒரு குழந்தை பிள்ளை ஒரு ஆள் வெட்டி கொண்டு நிற்கிறா.
இந்தியாவில மீன் வெட்டினோம் பாருங்க. புதிய மீன் சந்தை தான். ஒரு ஒரு இடத்துல வச்சு வெட்டி கொண்டிருக்கணும். அங்கே இருந்து மீன் சந்தை இருக்கு.
ஆ.
இவ்வளோ மட்டும்தான் மீன் சந்தை.
இல்லை இல்லை, உள்ளே இருக்கு.
உள்ளுக்கு போய் பார்க்கலாமோ?
ஓ, உள்ள தாராளமாக போகலாம்.
இங்கே கடல் மீன் வர இல்லையோ உள்ளுக்கு?
இருக்கு, உள்ளே இருக்கு.
இது ஆத்து மீனா?
எல்லாமே இருக்கு. டேம் மீன், கடல் மீன்.
ஆ, டேம் மீன் நல்ல தண்ணி மீனை சொல்கிறீங்களோ?
ஆ, ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே கலந்துருக்கு.
ஆ, உள்ளே போனீங்கன்னா இருக்கு.
சரி ஐயா, நன்றி.
Okay okay.
உள்ளுக்கு தானா கடல் மீன் இருக்குதாம். நாங்கள் இப்போ பார்த்ததெல்லாம் டேம் மீன். மற்ற இப்போ ஞாயிற்றுக்கிழமைன்றதுல சின்ன பிள்ளைகள், பெரிய சின்ன பிள்ளைகள் எல்லாம், பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாம் வந்து இப்போ வேலை செய்யணும். பெரிய இடம் தான் பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அவ்வளோ நேரம் மீன் வெட்டுற இடங்கள். இஞ்சாலயம் வந்து
இது 6 10
ஒரு பாட்டி ஒரு ஆள் முட்டை வச்சு விற்கிறா.
5 ரூபாய்
நாட்டுக்கோழி முட்டையோ? ஓ, ஊர் முட்டை வேறுங்க. நாங்கள் ஃபோட்டோ எடுக்க வந்தோம். நாங்கள் ஃபோட்டோ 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 சும்மா சுற்றி பார்க்க வந்தோம் நாங்கள்.
எதுக்கு
இப்போ டிவியில் வர்றதுக்கு.
டிவியில போடுறியா?
ஆமாம், சரியா.
போடாத, கம்முன்னு இரு.
பாட்டி கடுப்பாயிட்டா. இங்கே பாருங்க, இப்படியே போவோம். இஞ்சாலையும் சனம் போயினோம் பாருங்க, போய்கொண்டே இருக்கணும்.